வணக்கம். ஆசனா, உபாசனா, விபாசனா என்ற வார்த்தைகளின் சரியான பொருளை நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்கிறோம். ஐயா, விபாசனா என்பதன் சரியான பொருளை சொல்லுங்கள் என்று பல அன்பர்கள் கேட்டிருந்தார்கள். அதற்காகத்தான் இப்போ இந்த மூணு வார்த்தையும் ஒரு வார்த்தையிலேருந்து இன்னொரு வார்த்தை வந்திருக்கு. இப்போ ஆசனாலேருந்து உபாசனா வந்திருக்கு, உபாசனாலேருந்து விபாசனா வந்திருக்கு. ஸோ அப்படி வந்தது தான் அந்த விபாசனான்ற வார்த்தை. சரிங்களா? ஆசனா என்றால் யோக ஆசனங்கள். உடலால் நாம் செய்யக்கூடிய யோக ஆசன பயிற்சிகள் எல்லாம் ஆசனங்கள் என்று சொல்லப்படும். சரிங்களா? அது போசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு நிலைகளில் போய் இருக்கிறது. இப்போ அமர்ந்த நிலையில் அதிக நேரம் தியானத்தில் அமர்ந்தோம்னா அமர்ந்த நிலையில் உள்ள ஆசனம் ஏதாவது ஒன்றை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அது அங்கேருந்து தான் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். அது அமர்ந்த நிலையில் இல்லாத மற்ற ஆசனங்கள் எல்லாம் போசஸ், நிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்கு இது செய்யப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, உடலை ஒரு குறிப்பிட்ட நிலையில் நிறுத்தி செய்யப்படும் பயிற்சி, உடல் மூலமாக செய்யப்படும் பயிற்சி. இதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் அடைகிறது, வலுவடைகிறது. தியானத்திற்கு தகுந்ததாக அதிக நேரம் ஆடாத வலுவான நிலையை உடலுக்கு உண்டாக்குகிறது. சரிங்களா? ஸோ இது ஆசனம் இங்கேருந்து வருது. ஆசனாலேருந்து அடுத்தது உபாசனா என்ற ஒரு நிலை வருது. ஸோ உடலால் செய்யப்படுவது ஆசனம். உபாசனா என்றால் வாயால் செய்யப்படும் செயல்களெல்லாம் உபாசனா. வாயால் நாம் பேசுகிறோம். ஸோ வார்த்தையை கொண்டு செய்யப்படுவது உபாசனா பயிற்சிகள் என்று சொல்லப்படுகிறது. வாயால் என்ன செய்கிறோம்? வாய் மூலமாக செய்யும் யோக பயிற்சி என்றுதான் பெயர். உடல் மூலமாக செய்யப்படும் யோக பயிற்சி ஆசனம். வாய் மூலமாக செய்யப்படும் யோக பயிற்சி உபாசனம் அல்லது உபாசனை. வாயால் மந்திரம் ஜபித்தல், பாராயணம் சொல்லுதல், பக்தி பாடல் பாடுதல், இதெல்லாம் உபாசனை. ஸோ இப்படி செய்பவர் உபாசகர் என்று நாம் சிலரை குறிப்பிடுகிறோம். இலக்கியங்களை படைத்து, அதாவது கவிதைகளை படைத்து பாடல் தொடர்ந்து பாடி தனது யோக நிலையை உயர்த்தி கொண்ட பலரை நாம் பார்த்திருக்கிறோம். பாடியே கடவுளை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் தியானம் என்பது கண்டுபிடிக்கப்படவில்லை. இல்லாததால் பாடியே இறைநிலையை அடைந்தார்கள். அப்போ பாடும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வாய் மூலமாக நம்ம காற்றை தான் பயன்படுத்துகிறோம். மூக்கில் போகக்கூடிய அந்த காற்று நிறுத்தப்பட்டு வாய் மூலமாக அவை வாசிக்கப்படுகிறது. வாய் மூலமாக வாசிக்கப்படும் காற்று கொண்டு கர்ம விமோச்சனத்தை செய்து அது பாட்டாக பாடி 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 பாடியே ரொம்ப பாடியே கடவுளை அடைந்த நிலை உள்ளவங்க எவ்வளவோ இருக்காங்க. அவங்க கூட என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு தவநிலையை கொடுன்னு சொல்லி தான் கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தவநிலை தெரியல, எப்படி போய் அதை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில். அதனால் பாடி பாடியே இறைவனை அடைந்தார்கள். அப்படிப்பட்ட பாடல்கள் இன்னமும் நம்ம கையில் நிறைய இருக்குது. ஸோ வாய் வழியாக செய்யப்படும் யோக பயிற்சிக்கு உபாசனா என்று பெயர். உடல் மூலமாக செய்யப்படும் யோக பயிற்சி ஆசனா என்று பெயர். ஸோ வாய் மூலமாக செய்யப்பட்ட வார்த்தைகளை வெளிப்படுத்தி இயற்கையோடு நெருக்கமான வார்த்தைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா இலக்கியங்களாக அது இருக்கும். இலக்கியங்களாக எழுதி அதையே பாடி பாடி இறைவனை அடைந்தார்கள். இலக்கியங்கள் கடவுள் சக்திக்கு, அதாவது பிரபஞ்ச சக்திக்கு மிக நெருக்கமானது. பிரபஞ்ச சக்தி சத்தத்தை வெளியிடுகிறது என்றால் அது இலக்கிய வடிவத்தில் தான் வெளியிடும். மகான்கள் எல்லாமே எழுதப்பட்ட பாடல்கள் எல்லாமே இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. இலக்கியத்திலேருந்து இலக்கணம் பிறந்தது. இலக்கணத்தை கொண்டு நம்முடைய மொழி படைக்கப்பட்டது. எல்லா மொழியும் அப்படி தான் படைக்கப்பட்டது. குறிப்பிட்ட சில மொழி தரமானதாக இருக்குது, சரிங்களா? அது நேரடியாக இலக்கியத்திலேருந்து இலக்கணம் பிறந்து இலக்கணத்திலேருந்து மொழி உண்டானது. ஸோ பாடல் தான் எல்லாத்துக்குமே முக்கிய காரணமாக இருக்குது. மொழியே பாடல்லேருந்து வந்தது தான். என்ன பாடல்னா இலக்கியம், சரிங்களா? இப்போ அதை கவிதைகள்னு சொல்கிறோம். ஸோ வாய் மூலமாக செய்யப்படும் யோக பயிற்சி உப ஆசனா, உபாசனா. உடலில் செய்யப்படுவது ஆசனா, இது உபாசனா. இந்த வகையில் மூன்றாம் நிலையில் மூக்கில் செய்யப்படும் யோக பயிற்சிக்கு vipassana என்று பெயர், சரிங்களா? ஸோ இந்த வகையில் vipassana என்பது மூக்கில் நடக்கும் சுவாசத்தை முக்கியமாக கொண்டு, அதை மையமாக கொண்டு செய்யப்படும் யோக பயிற்சி தியானத்தை, அந்த யோக பயிற்சியை vipassana என்று குறிப்பிடுவார்கள், சரிங்களா? விப ஆசனா, விப கூட்டல் ஆசனா. விப என்றால் அருகில் உள்ள என்று ஒரு பொருள் இருக்கு. அருகில் உள்ள ஆசனா என்றால் அமரும் நிலை அல்லது ஒரு போஸ் நிலை, ஒரு குறிப்பிட்ட நிலையில் நம் கவனத்தை நிறுத்துவது, சரிங்களா? உடலை ஒரு குறிப்பிட்ட நிலையில் நிறுத்துவது ஆசனா. வாயில் உள்ள வார்த்தைகளை ஒரு குறிப்பிட்ட நிலையில் நிறுத்தி அதையே யோக பயிற்சியாக ஆக்கி இறை நிலையை அடைவது என்பது அங்கேயும் நிலை தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் ஆசனான்ற வார்த்தை அங்கேயும் வருது, உபாசனா.
மூக்கில் சுவாசத்தை முக்கியமாக கொண்டு அதை குறிப்பிட்ட நிலையில் கவனிக்கப்பட்டு அதன் மூலமாக இறைநிலை அடைகிறோம். இது விபாசனா. விப கூட்டல் ஆசனா விபாசனா. விப என்றால் மிக அருகில் உள்ள, அதாவது நம்முடைய உயிர்த்தன்மைக்கு, ஆன்மாக்கு மிக அருகில் உள்ள ஆசனம் என்று அதற்கு பொருள். ஏன் அருகில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூக்கின் இந்த மூக்கின் நுனி வந்து ரெண்டு நுனி இருக்குது. ஒன்று வந்துட்டு அடி நுனி, கீழ் நுனி, இன்னொன்று மேல் நுனி. இந்த நுனி சரிங்களா, தெரியுதா? ஸோ மூக்குக்கு ரெண்டு நுனி, இது கீழ் நுனி, மேல் நுனி. மூக்கில் செய்யக்கூடிய அந்த பயிற்சியானது அது அந்த மேல் நுனி இருக்குது பாருங்கள், அந்த நுனிக்கு பக்கத்தில் தான் என்ன இருக்குது, புருவ மத்தி இருக்குது. புருவ மத்தி தான் இங்கே ஆன்மாவின், நம்முடைய ஆன்மாவின் இருப்பிடம். ஸோ ஆன்மாவை அடைவதற்கு மூக்கில் செய்யப்படும் பயிற்சியானது அது முழு கர்ம விமோச்சனத்திற்கு பிறகு அப்படியே நம்மளை கொண்டு போயிட்டு இங்கே சேர்க்குது. அதன் மேல் நுனியானது புருவ மத்திக்கு மிக அருகில் இருப்பதால் அதற்கு விப ஆசனா என்று பெயர் வைத்தார்கள். விப என்றால் அருகில் உள்ள, ஆன்மாக்கு மிக அருகில் உள்ள ஆசனம். ஆசனம் என்றால் நிலை, போஸ். சரிங்களா? ஸோ மூக்கின் வழியாக செய்யப்படும் இந்த தியானத்தின் மூலமாக ஆன்மாக்கு மிக அருகிலிருந்து நாம் இந்த பயிற்சியை செய்கிறோம் என்று பொருள். அதனால் இந்த பயிற்சி வெகு விரைவில் நம்மை ஆன்மாவில் கொண்டு சேர்க்கக்கூடியது. விப கூட்டல் ஆசனா என்றால் அருகில் உள்ள, ஆன்மாக்கு மிக அருகில் உள்ள ஆசனம் என்று பெயர். மேலும் இந்த விப என்ற வார்த்தைக்கு இன்னொரு பொருள் இருக்கிறது, மேலான என்று பெயர், மிக உயர்ந்த. ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம், ஆசனம், உபாசனம், விபாசனம். ஸோ விபாசனம் என்பது விப என்ற வார்த்தைக்கு மேலான ஆசனம் என்று பெயர். ஆசனம் என்றால் கவனம், ஒரு நிலை, போஸ். உயர்ந்த என்றால் ஆன்மாக்கு மிக அருகில் உள்ளது என்பதால் இதை உயர்ந்த ஆசனம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ விப என்ற வார்த்தைக்கு அருகில் உள்ள என்று ஒரு பொருள் இருக்குது, ஆன்மாக்கு மிக அருகில் இருப்பதால் அருகில் உள்ள. இன்னொன்று மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியது, அதனால் விப என்று குறிப்பிட்டார்கள். இப்படி வந்த வார்த்தை தான் இது விப ஆசனா, விபாசனா என்ற வார்த்தை. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆக ஆசனா என்ற நிலையை விட, உப ஆசனா என்ற நிலையை விட விப ஆசனா என்பது மிக உயர்ந்த ஆசனம். ஆசனம் என்றால் இருப்பு, நிலை, பீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆன்மாக்கு மிக அருகில் இருந்து பயிற்சி செய்யக்கூடிய ஒரு தியானம் இது. மிக விரைவில் அது என்ன பண்ணால் நம்மை ஆன்மாவில் கொண்டு போய் சேர்த்துரும். ஆன்மாவில் கொண்டு சேர்த்துட்டா மன நிம்மதியை நாம் இங்கேயே உலகத்தில் வாழும்பொழுதே அடைய முடியும். மன சந்தோஷத்தை அடைய முடியும். உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும். நினைத்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொள்ள முடியும். நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நடத்தி கொள்ள முடியும். இவையெல்லாம் வந்துட்டு கர்ம விமோச்சனத்துக்கு பிறகு ரொம்ப சுலபமாக நடக்கும். அந்த கர்ம விமோச்சனம் என்பது இதில் ரொம்ப வேகமாக நமக்கு ஏற்படும். ஸோ விபாசனான்ற வார்த்தைக்கான சரியான பொருளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.